வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்தோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம கொடுத்ததில் வந்து சிங்கிள் நம்பராக, அதாவது சிங்கிள் நம்பராக மூணு அப்படின்ட்டு கெஸ் பண்ணோம். ஸோ ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம்னா பிசி பாஸ் ஆகிருக்கும் பஸ். ஸோ ஃபுல் பிசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ நமக்கு பி போர்டில் எட்டு அப்படின்ட்டு கொடுத்தோம். அதாவது எண்பத்தி மூணு நாற்பத்தி மூணு அப்படின்ட்டு ரெண்டே நம்பர் தான் கொடுத்தோம். ஸோ எண்பத்தி மூணுக்கு எண்பத்தி ரெண்டுன்னு இறங்கிருச்சாம்பா. ஸோ ஒரு நம்பரில் அவங்க பிசி மிஸ் ஆயிடுச்சு. மூணுங்கிறது சி போர்டு வரலம்பா, மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி முப்பதாம் தேதிக்கான அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. அதாவது எண்பத்தி மூணு கொடுத்தோம், எண்பத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. ஸோ வாங்கம்பா, இன்னும் முப்பதாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். கேஎல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகே, நமக்கு புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட் டே ரெண்டு ஐம்பது வரி ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வெற்றி போனால் ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவா. ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க பாஸ். நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ அதிக அமௌண்ட்டு வெற்றி பணமாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நம்ம சேனல்லேருந்து வரோம்னு சொல்லிவிட்டு ஸோ புக்கிங் பண்ணிக்கோங்கப்பா. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு நம்பர். ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஜீரோ எட்டு ஒம்போதுன்னு எடுத்துக்கலாம். பி போர்டில் ரெண்டு ஒன்று நாலு அப்படின்னு எடுத்துக்கலாம். சி போர்டில் எட்டு நாலு ஆறு அப்படின்னு எடுத்துருக்காங்கப்பா. ஸோ ஜீரோ வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஜீரோ வச்சு ட்ரை பண்ணல. ஜீரோ இருபத்தெட்டு, ஜீரோ இருபத்தி நாலு, ஜீரோ பதினெட்டு, ஜீரோ நாற்பத்தாறு, ஜீரோ நாற்பத்தி ரெண்டு, எட்டு சைபர் ஆறு அப்படின்ட்டு. ஸோ ஆறே நம்பர் எடுத்துருக்கோம். ஆல் போர்டு ஜீரோ அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இது இல்லாமல் இந்த ஒரு நம்பரை மட்டும் கணிப்பில் இருக்கான்னு பாருங்கள். இரநூத்தி மூணு இல்லை பவர் இரநூத்தி எட்டு. ஸோ இதை சிங்கிளாகவே ட்ரை பண்ணலாம்ப்பா. சிங்கிளாகவே பாக்ஸ் கிடையாது.
ஓகேம்பா. ஸோ நம்ம நாலு நம்பர்ஸ் மெத்தேட். ஸோ இந்த மெத்தேட் வந்து மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. இரநூத்தி பன்னெண்டு, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, அறநூற்றி அறுபத்தேழு, தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்ட்டு கிடைக்கிது. இதில் ஏபிஏசி எடுத்தோம்னா ஏபி இருபத்தொன்று முப்பத்தி நாலு அறுபத்தாறு தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு எடுத்துருக்கு. ஏபி ஏசி சாரி ஏபி ஏசியில் இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு அறுபத்தேழு தொண்ணூறு அப்படின்ட்டு கிடைக்குதும்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் மெத்தட் ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகும் பாருங்கப்பா. ஸோ இங்கே இரநூத்தி மூணு கொடுத்துருக்கோமா? ஸோ இந்த இரநூத்தி மூணு தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். நாற்பத்தாறு எழுபத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு சைபர் மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்த இது வந்து உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ நமக்கு மிஸ் ஆக, அதாவது இந்த கணிப்பு கொடுக்காம விட்டோம் நேற்று. ஸோ இன்றைக்கி வந்து கொடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.